Welcome to channel G V tour planners. நம்ம Gv tour planners சார்பாக வருஷம் வருஷம் ரெகுலராக ஸ்பெஷலாக நடத்தக்கூடிய ஆக்ரா வாரணாசி யாத்ரா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த பேக்கேஜில் ட்ரெயின் பேக்கேஜ் பேசிஸில் ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, டபுள் ஷேரிங் பேசிஸில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூறு. இதே இப்போ ஃப்ளைட் பேக்கேஜ் பேசிஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறுரூபா.
இப்போ இந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை கிளம்பி இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை முடியுது. இப்போ டேஸ் கணக்கு பார்க்கலாம். டே ஒன் பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை நைட்டு பத்து மணிக்கு நம்ம சென்னை சென்ட்ரலில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த நாள் பன்னெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் டே நம்ம ட்ரெயினில் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் பதிமூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம மூணு மணி ஆக்ரா ரீச் ஆகிடுவோம். ஸோ ஆக்ராவில் நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு நம்ம பார்க்க வேண்டிய தாஜ்மஹால் பார்க்க போகிறோம். ஸோ தாஜ்மஹால் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க ஆக்ரா ஃபோர்ட் ஸோ எல்லாம் பார்த்து லஞ்ச் பண்ண போகிறோம். லஞ்ச் பண்ணிட்டு நேராக விருந்தாவன் போக போகிறோம். ஸோ விருந்தாவனில் இருக்க பிரேம் மந்திர் பார்த்துட்டு நம்ம விருந்தாவனில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் விருந்தாவனில் மதுரா வர போகிறோம். ஸோ மதுராவில் இருக்க கிருஷ்ணர் பிறந்த இடமான கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம நேராக டெல்லி போக போகிறோம். ஸோ டெல்லியில் இருக்க அக்ஷர்தாம் கோயில் பார்த்துட்டு அக்ஷர்தாம் கோயில் லைட் ஷோ பார்த்துட்டு நம்ம டெல்லியிலே ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் டெல்லியில் பார்க்க வேண்டிய Qutub Minar, Lotus Temple, Red Fort, India Gate, இதெல்லாம் பார்த்துட்டு பார்லிமெண்ட் ஹவுஸ், ராஷ்டிரபதி பவன், ஸோ இதெல்லாம் பஸ்லேருந்து பார்க்க போகிறோம். பார்த்துட்டு லஞ்சுக்கு அப்புறம் ஈவினிங்காக டெல்லியில் ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு பத்தரை மணி போல் டெல்லியிலேருந்து நம்ம அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜ் நம்ம ட்ரெயின் ஏற போகிறோம். அடுத்த நாள் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஆறரை மணி போல் நம்ம பிரயாக்ராஜ் ரீச் ஆகிடுவோம். ஸோ ரீச் ஆகிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிட்டு கங்கா யமுனா சரஸ்வதி சங்கம் இருக்கிற திரிவேணி சங்கமத்தில் குளிக்க போகிறோம். ஸோ குளிச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருக்க பாதாள ஆஞ்சநேயர் கோவில், ஸோ அந்த கோவில் பார்த்துட்டு அலோபி தேவி சக்தி பீட கோவில், ஸோ இந்த கோவில் பார்த்துட்டு நேரு வீடு ஆனந்த பவன், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் அயோத்தியாவில் பார்க்க போகிற ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க ஹனுமான்கடி ஹனுமான் ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு சரயு நதி பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக KASI வந்து ஸ்டே பண்ண போகிறோம். VARANASI வந்து நம்ம KASI யில் பார்க்க வேண்டிய காலபைரவர் கோவில், KASI விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில், இந்த கோவில்லாம் பார்த்துட்டு மதியம் போல் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். இந்த கங்கா ஆரத்திலாம் பார்த்துட்டு நம்ம KASI யில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பத்தொம்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் நம்ம KASI கங்கா நதிக்கரையில் தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ணிட்டு நம்ம கங்கையில் குளிக்கலாம் குளிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நேராக புத்தகயா போக போகிறோம். புத்தகயாவில் இருக்க மகாபோதி கோவில், ஸோ அங்கே தான் நம்ம புத்தர்கள் ஞான உதயம் கிடைச்சிருக்கும். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு புத்தகயாவில் ஸ்டே பண்ண போகிறோம். புத்தகயாலேருந்து கயா போக போகிறோம். ஸோ கயாவில் இருக்க விஷ்ணுபாத கோவில், ஸோ அந்த கோவிலில் முன்னோர்கள் தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம திருப்பி ஹோட்டலுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க புத்தர் ஸ்டாச்சு, எண்பது அடி புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம KASI வர போகிறோம். அடுத்த நாள் இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஸோ KASI பக்கத்தில் இருக்க முகல் சரை, அதாவது தீன்தயாள் உபாத்யாயா ஜங்ஷன், ஸோ அங்கேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஒன்பதரை மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டாப்பில் நீங்கள் இறங்க இறங்கிக்கலாம், சரிங்களா? இதுதான் கேவிஸ் பிளான். ஸோ இந்த கேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தாராளம் படித்து பார்த்துக்கலாம்.
அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்த அளவுக்கு ட்ரெயின் பேக்கேஜுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வரும். இதே ஃப்ளைட் பேக்கேஜ் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஸோ டிக்கெட் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இது நவம்பர்ன்றப்போ நீங்கள் ஒரு செப்டம்பரில் நம்மளுக்கு ஒரு டென்க்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி லோயர் பெர்த்து அண்ட் அதே மாதிரி எந்த மாதிரி நீங்கள் சீட் கேட்குறீங்களோ கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து வரலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு ட்ரெயின் பேக்கேஜ் பேசிஸில் நம்மளுக்கு Chennai to Agra sleeper class train ticket, மறுபடியும் டெல்லியிலேருந்து Allahabad sleeper class train ticket, VARANASI யில் நம்ம தீன்தயாள் உபாத்யாய ஜங்ஷன்லேருந்து நம்மளுக்கு சென்னை பெரம்பூர் வரக்கூடிய three tier A C train ticket include ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு த்ரீ ஸ்டார் அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்க்ளூட் ஆயிரும். இது போக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அலகாபாத்லேயும் VARANASI லையும் போட்டிங் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் ஆட்டோ செலவு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகுது. இது போக நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட், நாங்கள் சொன்ன சைட் சீயிங் பிளேஸ்க்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிருது. ஸ்பெஷலாக நம்மளுக்கு தாஜ்மஹாலில் மசூலியம் டிக்கெட்டும் சேர்த்து இதில் இன்க்ளூட் ஆகுது, சரிங்களா? இது போக நம்மளுக்கு டெல்லியில் லைட் ஷோ டிக்கெட் இன்க்ளூட் ஆயிருது. நம்மளுக்கு விஐபி கங்கா ஆர்த்தி தர்ஷனம் இதில் இன்க்ளூட் ஆகுது. Three times South Indian food include ஆகுது. நம்ம லீடர் வந்து உங்களுக்கு சென்னை டு சென்னை வந்து உங்களுக்கு கூடயே வந்து இருப்பாங்க. அண்ட் இது போக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு tour மேனேஜர் உங்களுக்கு கோஆர்டினேஷனுக்கு வந்து உங்கள் கூடயே இருப்பாங்க, சரிங்களா? ஃப்ரெஷ் அப் ரூம் பார்த்தீங்கன்னா ஆக்ராலையும் அலகாபாத்லேயும் இதில் இன்க்ளூட் ஆயிருது, சரிங்களா? இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸு. எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ஆட்டோவோ இல்லை வேறு ஏதாவது சைட் சீயிங் பிளேஸ் நாங்கள் மென்ஷன் பண்ணாத இடத்துக்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸும் இதில் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது. இது போக ஸ்பெஷல் தர்சன். ஸோ இது ஃபுல்லாக எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃப்ளைட் பேக்கேஜ் பேசிஸில் இன்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பேக்கேஜில் வர்ற அதே இதுதான். பட் எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கயாவில் நம்மளுக்கு ஏர்போர்ட் டிரான்ஸ்போர்ட் இன்க்ளூட் ஆகும். அண்ட் ரிட்டர்ன் வரக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. கயா டு சென்னை வரக்கூடிய ரிட்டர்ன் ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது.
Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைவ் பேக்ஸ் மேலே, அதாவது சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து டென் பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம்.
பேக்கேஜை நம்ம கூட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.